ஹாய் மக்களே என் பேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு செம்மாயான ரிசல்ட் அவ்வளோ டல்லாக இருந்துச்சுங்க ரொம்ப டார்க்காக இருந்துச்சு ஒரு டைம் மட்டும் தான் ஃபேஸில் அப்ளை பண்ணேன் உங்கள்கிட்ட லைவாகவே இந்த வெளியில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கேன் நீங்கள் பாருங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும் கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஈவன் டோனில் செம்மையாக இருக்குது நான் லிப்ஸ்டிக் மட்டும் லைட்டாக போட்டிருக்கேன் வேறு எதுவுமே கிடையாது அது எப்பயுமே போடுறதோ அதனால் நான் உங்கள்ட்ட ஒத்துக்கிறேன் ஆனால் என் ஃபேஸோட பிரைட்டாக பாருங்கள் நான் எவ்வளோ ப்ரைட்டாக இருக்கேன் அப்படின்ட்டு வெளியில் போயிட்டு பயங்கர டான் ஆயிடுச்சு ரொம்ப டார்க் ஆயிடுச்சு ஃபேஸு சரி எப்படியாவது இந்த பேக்கை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிடணும்ன்ட்டு அப்ளை பண்ணியிருந்தேன் என் ஃபேஸ் பாருங்கள் வாஷ் பண்ண தீரத்துல தான் அதை நீட்டுருக்கேன் தொடக்க கூட இல்லைங்க நான் ஃபேஸை அவ்வளோ சூப்பராக இருக்குது வேறு எதுவுமே என் ஃபேஸில் இல்லைங்க நம்புங்க கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் தரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருந்தலாம் யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பேக் வந்து ரெடி பண்ண சொல்லிருக்கவே மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான பேக்கு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம் நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம் அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக இருக்கிற மாவை கடலை மாவு வாங்கி எடுத்துக்கோங்க அப்படி இல்லைன்னா நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண மாவு இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம் அதனால் ஒரு பிரச்சினை இல்லை இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கணும் அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம அப்படியே ஆட் பண்ணோம்னா கட்டி தட்டிடும் அதனால் நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம் அடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம் நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க சில்வர்லாம் வச்சிங்கன்னா அடிப்பிடிச்சிடும் அதுக்காக நம்ம இந்த மாதிரி அலுமினிய கடாய் நான் எடுத்திருக்கேன் இப்போ இதில் வந்து ஒரு சில பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிறது என்னென்னா காஃபி பவுடருங்க நீங்கள் எந்த ப்ராண்டு காஃபி பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க நிறைய பேர் கமெண்ட்டாக தான் பண்ணுறீங்க அதுபோல் ப்ரூ சன்ரைஸ் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து வந்து நம்ம இது கூட வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம் அதாவது நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ண பண்ணியிருக்கேன் நீங்கள் உங்களுக்கு எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சுத்தமான ஹனி தாங்க சேர்க்க போகிறோம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனியை வந்து சேர்த்துக்கோங்க இதில் இப்போ ஹனியும் போட்டாச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா ரா மில்க் தாங்க ஆட் பண்ண போகிறோம் இந்த மாதிரி காய்ச்சாத பால் வந்து நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கேன் இந்த டம்ளர் வந்து பெரிய டம்ளர்லாம் கிடையாது சின்ன டம்ளர் தான் நல்ல திக்கான பாலாக எடுத்துக்கோங்க அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து இந்த மாதிரி எக்ஸலண்ட்டாக கிடைக்கும் கண்டிப்பாக திக்கான பாலாக எடுத்துக்கோங்க ஏன்னா நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும் இப்போ நம்ம இதை அப்படியே அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிடலாம் அடுப்பில் வச்சு இது நல்லா திக் திக்கா வர வரைக்கும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம் ஒரு சில நேரம் பால் வந்து சுண்டி திக்காக அப்படியே ஒரு பால் கோவா மாதிரி வரும் பார்த்திங்களா அந்த மாதிரி வரணும் அது வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேக்கு தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு ரிசல்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான பேக் இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்துக்கிட்டுருங்க கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காகவே வந்துடும் நல்லா திக்கான பாலம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சீக்கிரம் சட்டுன்னு சுண்டி நமக்கு வந்துடும் இப்போ அடுத்து வந்து நம்ம இப்போ பாருங்கள் நல்ல பொங்கி வருது பாருங்கள் இந்த மாதிரி பொங்கி பொங்கி வரும் அப்போ பொங்கும் பொழுது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம் அப்படி விட்டிங்கன்னா பொங்கி எல்லாமே கீழே போயிடும் அதனால் அதை தவற பண்ணிடாதீங்க நல்லா அந்த ஓரத்துலலாம் பிடிச்சி பிடிச்சி வரும் பாருங்கள் அப்போ நல்லா வந்து எடுத்து எடுத்து விடணும் அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும் அடி அடிப்பிடிச்சி போயிடும் இப்போ வந்து நம்ம இது கூட வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு பேக்கெட் காஃபி பவுடர் சேர்த்துருந்தோம் இப்போ நான் இன்னொரு பேக்கெட் காஃபி பவுடரை சேர்த்துக்கிறேன் ஆல்ரெடி இதில் வந்து ரெண்டு பேக்கெட் காஃபி பவுடர் சேர்க்கணும் நீங்கள் ஒரு பேக்கெட் ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க ரெண்டாவது பேக்கெட்டை கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம இன்னொரு பேக்கெட்டையும் சேர்த்துட்டோம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர்ல ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் அதில் கலர் எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்துட்டு பாருங்கள் நல்லா டார்க்காக இந்த மாதிரி வரணும் நமக்கு சுண்ட சுண்ட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு வரும் இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ண வேணாங்க உங்கள் கை கால்களில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கும் அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணி உங்கள் டேனெல்லாம் சூப்பராக ரிமூவ் பண்ணிடலாம் அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும் ஃபெயிலெல்லாம் போய்ட்டு வரோம் அதெல்லாம் கையெல்லாம் நல்லா கருத்து போய் கிடக்கும் பாருங்கள் அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபே உங்கள் கை கால் ஃபேஸ் எல்லாமே நல்லா ப்ரைட்டாக மாறிடுங்க அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பேக்குன்னு சொல்லுவேன் இப்போ பாருங்கள் நல்லா கலந்து விட்டாச்சு எந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள் இப்போ நம்ம ஃபைனலாக என்ன இதில் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மாவு ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா இதை டைரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணலாம் ஆனால் கண்டிப்பாக அப்படி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரீம் மாதிரி கண்டிப்பாக கிடைக்காது கட்டி தட்டிடும் அது மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி வச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணும்பொழுது நமக்கு ஒரு சூப்பரான க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வந்துடுங்க இப்போ பாருங்கள் கொஞ்சம் கூட நமக்கு கட்டி தட்டாமல் எவ்வளோ அருமையாக வந்துருச்சு பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும் இந்த மாதிரி தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா அப்படியே திப்பி திப்பியாக ஒரு மாதிரி இருக்கும் நீங்கள் நல்லா இதை வந்து நம்ம சூடு பண்ணி எடுக்கிறதுனால நமக்கு வந்து போகவே போகாது இந்த பேக் வந்து நீங்கள் ஒன் வீக்குக்கு தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு இதை வந்து யூஸ் பண்ணலாம் இந்த பக்குவம் ரொம்ப முக்கியம் இதே பக்குவத்தில் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இப்போ நமக்கு வந்து ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு இப்போ இதை எடுத்து நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் இப்போ நான் அப்ளை பண்ணுறதுனால ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன் நீங்கள் வந்து இதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க இது எல்லாத்தையுமே பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம் ரொம்ப நேரம் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க ஓரளவுக்கு உங்களுக்கு க்ரீம் பதத்துக்கு வந்தவுடனே ஆஃப் பண்ணிடுங்க இப்போ நமக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன் வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம எப்படி அதை ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வந்துடலாம் இப்போ நம்ம வந்து ஃபேஸுக்கான பேக் வந்து சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்கு பாருங்கள் இது அப்படியே இருக்கட்டும் ஃபஸ்ட் நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் நான் வெயிலெலாம் போயிட்டு வந்ததுனால் ஃபேஸ் பாருங்கள் இப்போ டார்க் ஆகிடுச்சு சன்ஸ்க்ரீன் போட்டேன் ஆனாலும் ரொம்ப நேரம் வெயில் இருந்ததுனால ஃபேஸ் ரொம்ப டார்க்காக டல்லாக இருக்குது சரி நம்ம ஃபேஸை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து நார்மலாக மில்க் எடுத்துருக்கேன் பாருங்கள் காய்ச்சாத பால் தான் எடுத்துருக்கேன் அந்த பால்ல இந்த மாதிரி காட்டெல்லாம் டிப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பேக் அப்ளை பண்ணலாம் எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்குங்க ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம துடைக்கலாம் வேண்டாம் அப்படியே விட்டுடலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நான் வெயில் போனதுனால தான் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறேன் இந்த மில்கில் அப்படின்னு நினச்சிடாதீங்க நான் எப்பயுமே மில்க் யூஸ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவேன் காலையில் எழுந்ததுமே நம்ம ஃபேஸ் வாஷ் பதிலாக இந்த மில்கை வந்து யூஸ் பண்ணி இந்த ஃபேஸை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா அதை மாதிரி தொடச்சிட்டு வந்தாலே நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும் நல்ல க்ளோவாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு மில்க்கு ஃபேஸில் விட்டியிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியே நம்ம விட்டுடலாம் கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆகணும் அதுக்கப்புறமே நம்ம பேக் அப்ளை பண்ணலாம் இப்போ ஃபேஸ் பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள் ஒரு டூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும் ஃபுல்லாக ட்ரை ஆகிரும் இப்போ நம்ம பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃபேஸுக்கு இந்த க்ரீம் வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் எப்போ தேவையாக அப்படினு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் ஒரு ஒன் வீக்கு மேலே யூஸ் பண்ண வேணாம் அது முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க இன்றைக்கி நான் புது ப்ரெஷ் வாங்கிக்கிட்டேன் பாருங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பழைய ப்ரெஷ்ஷாக வேணான்னு போட்டேன் இந்த ப்ரஷ் மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க வேறு ஐம்பது தான் இந்த ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி பேக்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம் ஃபேஸ் பாருங்க நம்ம மில்க் வச்சு க்ளீன் பண்ண உடைய ஃபேஸ் வந்து ப்ரைட்டாக திருட்டு பாருங்க அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கு இந்த பேக் மாதிரி யாருமே ட்ரை பண்ணிக்க மாட்டீங்க ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டாக இன்னைக்கு வந்து நம்ம இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் சூப்பரான ஃபேஸ் பேக் இருந்தது ஜென்ஸும் தாராளமா யூஸ் பண்ணலாம் அப்படி அவங்க யூஸ் பண்ணும்போது ஆண்கள் யூஸ் பண்ணும்போது மஞ்சள் தூளை மட்டும் ஸ்கிப்பா பண்ணிக்க வேண்டியதான் அது சேர்த்துக்காம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் தாராளமா நான் வந்து இதை வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணிக்கேன் உங்கள்கிட்ட இருந்தா கண்டிப்பா கஸ்தூரி மஞ்சள் தூளே ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு டாக்ஸர் அதாவது கண்ணைச்சு கருவலையம் டாக்ஸ்க்குலாம் இருந்துச்சுன்னா கண்ணை சுற்றி எதை போட்டுக்கணும் ஒன்றும் பிரச்சனை இல்லை இதில் நம்ம ரெண்டு பேக்கெட் காஃபி பவுடர் சேர்த்துருக்கோம் செம்ம ஒரு மனமாக இருக்குங்க அந்த காஃபி மனம் அதேமாரி நீங்கள் ஹனி நம்ம இதில் சேர்த்துருக்கோம் ஹனிக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக சுகர் கூட சேர்த்துக்கலாம் நிறைய பேர் ஹனி லே கா வேறு எதுவும் சேர்த்துக்கலாமா அப்படின்னு கூட கேட்பீங்க அதுக்காக நான் சொல்கிறேன் உங்கள் ஆப்ஷன் வந்து என்னுடைய ஃபேஸ் எந்தளவுக்கு பிரைட்டாக வர நம்ம லைவாக பார்க்க போகிறோம் ஒவ்வொரு வீடியோனையும் உண்மையான தகவல் மட்டும்தான் வரும் ரிசல்ட்டை நீங்களே பார்க்குறீங்க எந்தளவுக்கு ப்ரைட்டாக நம்ம ஃபேஸ் வந்து மாறுது அப்படின்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இதில் எந்த விதமான ஃபேக் எல்லாம் எதுவுமே கிடையாது லைட்டிங் கிடையாது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான பதிவு கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காமல் இருக்கவே இருக்காதுங்க எனக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கும் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் என் ஃபேஸோட கலர் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன்னா இது வந்து மெயினான காரணம் இந்த பேக் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பேக் யூஸ் பண்ணும்போது எப்படினா கொஞ்சம் வெது விதே இருக்குது அந்தளவுக்கு ஹீட் இருக்குதுல்ல நம்ம ஏன்னா நல்லா சூடுபடுத்தணும் இல்லையா அந்த சூடு அப்படியே இருக்குது லைட்டாக வெது விது இருக்குது நீங்கள் ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நெக்கில் உள்ள கருவடைக்கலாம் அவ்வளோ அருமையாக எடுத்துரும் கரும் கருமையாக அந்த ஓரங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா அதெல்லாம் எல்லாம் டோட்டலாக எடுத்துருங்க அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்காக ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் எதுக்காக அப்படின்னா இது உண்மையான பதிவு அப்படின்றதுனால கண்டிப்பாக உண்மையான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம போடுறோம் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள் நிறைய வந்து கமெண்ட் வருது நல்லா இருக்கா சூப்பராகக்கா சூப்பராகக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள் தொடர்ந்து நிறைய கமெண்ட் பண்ணுங்கள் நிறைய டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க அதை நான் ரிப்ளை பண்ணுறேன் ரிப்ளை பண்ணிகிட்டு தான் இருக்கேன் ஒரு சில இது பண்ணாமல் போயிருந்தால் மன்னிச்சுக்கோங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுறேன் இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு நம்ம இதை அப்படி ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுடலாம் அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம் ஃபேஸ் பாருங்க நல்லா ட்ரை ஆயிடுச்சு ரொம்ப உங்களுக்கு டைட்டாலும் ஆகாது கொஞ்சம் மாய்ச்சலாக தான் உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஈர பசையோட தான் இருக்கும் ரொம்ப வர வர காயாது அப்படி இழுத்து உங்களுக்கு பிடிக்காது இப்போ நம்ம லைட்டாக ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ்ன்னு கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம் எந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்க போகுதுன்னு ஆளாக இருக்கோ பார்க்குறதுக்கு இப்போ நம்ம பார்க்கலாமா நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி வாழைப்பழத்தோட தோல் எடுத்துருக்கேன் அந்த தோலை வச்சு நம்ம லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம் இந்த மாதிரி நீங்க கொடுக்கும்போது ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா நைஸா இருக்கும் உங்களுக்கு நான் ஃபேஸுக்கு எந்த விதமான ஒரு டேமேஜ் ஆகாது ரொம்ப வர வர ட்ரை ஆயிடுச்சுன்னா நீங்க லைட்டா தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஒரு லைட்டா ஒரு ஜெட்டிலான மசாஜ்னு கொடுத்துக்கோங்க வாழைப்பட தொழில் தான் வச்சு பண்ணணும் அப்படின்றதான் இல்லை ஏன்னா எல்லா நேரங்களிலையும் நமக்கு இது வந்து கிடைக்காது பெரும்பாலும் எல்லா வீட்லயும் வாழப்பட இப்போ பார்த்தாலும் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது கிடையாது அதனால இருந்தால் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க நான் இருக்கிறதுனால அதை வந்து பயன்படுத்திட்டேன் இப்போ நம்ம ஃபேஸை வந்து காட்டனில் வச்சு தொடச்சு காட்டுறேன் உங்களுக்கு இப்போ நம்ம ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டேன் உங்களுக்கு ரிசல்ட் தெரியணும் தான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு எல்லா வீடியோ லைவாக தான் உங்களை காட்டிட்டு இருக்கேன் என்னன்னா ஒரே மாதிரி இருக்கா நினைக்காதீங்க அப்ப உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சாதான் நீங்க அதை நம்பிக்கையோட நீங்க ட்ரை பண்ணுவீங்க அதுக்காக இந்த மாதிரி பண்றது எப்படி இருக்கு பாருங்க பேமையா சொல்றேன் செம்மையா இருக்குங்க சூப்பரா இருக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் ஆகிருக்கும் அந்த இடத்துல நீங்கள் சூப்பராக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள் செம்மையாக உங்கள் டேஸ்ட் நல்ல நல்லா ப்ரைட்டாக மாறும் இப்படி இருக்கு பாருங்க எந்த லைட்டும் இல்லைங்க இப்போ எத்தனை மணிக்கு வீடியோ எடுக்கணும் கரெக்டாக ரெண்டு மணிங்க உங்களை டைம் கூட இங்கே காட்டிடுறேன் யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இல்லை நீங்கள் வந்து நைட்டில் தான் பெரும்பாலும் இந்த வீடியோலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது இப்போ மதியான ரெண்டு மணிக்கு நான் ஒரு டைம் கூட காட்டிடுறேன்

கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம தொடச்சிடலாம் ஏன்னா அப்புறம் நீங்கள் கடுப்பாயிருங்க என்ன தொடக்கிறதே கட்டிகிட்டே இருக்கீங்க ரொம்ப நேரம் அப்படின்ட்டு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அதுக்காக ஃபேஸ் பாருங்கள் அப்படி இருக்குன்ட்டு என்னோடய டேனெல்லாம் ஒரு அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம அப்ளை பண்ணல வச்சிருக்கல அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிளீன் பண்ணிட்டோம் டேன் எல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகி நல்லா பிரைட்டாக இருக்கு பாருங்க ஒரு மேக்கப் நம்ம போட கிடையாது அந்த மேக்கப் போட்ட மாதிரி இருக்கும் ஃபேஸ் நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடலாம் ங்க நினைச்சே பார்க்க முடியலங்க அப்படி ரிசல்ட் இருக்குங்க நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் அதை விட்டுட்டு நீங்க வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இயற்கையை நீங்கள் வந்து ஃபேராக தான் இருக்கீங்க இயனே வந்து அதனால உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படிலாம் சொல்றீங்க கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாதுங்க நான் ஃபேர்லாம் கிடையாது நான் வந்து ஒரு லைட்டான ஒரு மாநிலமான கலர் தான் ஆனால் என்னுடைய ஸ்கின் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு அதை வேணாம் சொல்லுவேன் நான் இந்த ஃபேஸ் பேக்கை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரதுனால எனக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நம்ம எந்த ரொம்ப பிளாக்காக அதாவது ஸ்கின் ரொம்ப டார்க்காக இருந்தால் கூட நம்ம ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு ஷேட் தாராளமாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வரலாம் அந்த மாதிரி கொண்டு வந்த ஃபேஸ் தான் என்னுடையது நான் வந்து கலரெல்லாம் பிறக்கவே கிடையாது என்னுடைய ஒரிஜினல் கலர் மாநிலமாக தான் இருப்பேன் ஆனால் நான் இம்ப்ரூவ் பண்ணிருக்கேன் அதான் உண்மை பொய்யெல்லாம் கிடையாது இப்பவே உங்களுக்கு தெரியும் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா பிரைட் இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்காக டல்லாக இருக்கும் கண்டிப்பாக நினைக்காதீங்க இந்த மாதிரி பேக் வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்க ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை ஆனால் இந்த பேக் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம் டெய்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை நீங்கள் இப்போலாம் நீங்கள் ஃபேஸ்ல அப்ளை பண்ணிணா வீடியோக்காக உங்கள்கிட்ட காட்டணுன்றதுனால இந்த மாதிரி நான் எல்லாமே பண்ணுறேன் நீங்கள் என்ன பண்ணுங்க குளிக்க போகிறீங்களா டக்குன்னு இந்த பேக் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க நான் ஆல்ரெடி இது வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஒரு வாரம் வரதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம் தாராளமாக கெட்டு போகாதுங்க எடுத்து டக்குன்னு ஃபேஸ் கழுத்து அப்புறமேட்டு இந்த காது எல்லாமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ட்ரை ஆக விட்டு போய் குடிச்சிடுங்க நீட்டாக உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை நம்புங்க நம்பி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் தான் சொல்லுவீங்க சொல்லிவிட்டு நீங்கள் பாருங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம் பாய்